Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். என்னென்னா இட்லி செஞ்சு அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு சாம்பார் ஒன்று பாசிப்பருப்பு வச்சு பண்ண போகிறோம். டக்குன்னு செஞ்சிடலாம், அதே சமயம் ரொம்ப ருசியாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நான் 150 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கூடவே ஒரு 4-5 பூண்டு சேர்த்துக்கலாம். 2 தக்காளி. அடுத்ததாக காரத்தை பொறுத்து பச்சை மிளகாய். நான் வந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரம் எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா பொங்கிட்டு வரும் இல்லையா, அதுக்காக தான். கொஞ்சமாக உப்பு. நான் எப்பயுமே பருப்பு வேக வைக்கிறப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வைப்பேன், ஏன்னா பொங்காமல் இருக்கும் அப்படின்றதுக்காக. எண்ணெய் ஊற்றினாலுமே சில நேரம் பொங்கிடுது. நான் வந்து கொஞ்சம் கல் உப்பு போட்டு வேக வைக்கிறேன், அதனால் இப்போ பொங்குறது இல்லை. அதனால் அதே தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போது நீங்களும் ஒரு டைம் வந்து இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி கரண்டி வச்சு சும்மா லைட்டாக அந்த மாதிரி கலந்தாலே போதும். தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, அடுத்து கொஞ்சம் சீரகம் போட்டு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறமா நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம பருப்பை இதில் சேர்த்துருவோம். இப்போ சாம்பாருக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே போல் தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல உப்பு போட்டிருக்கோம், அது பத்தாது எப்படி இருந்தாலும். அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும் ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சூப்பரான ஒரு tiffin sambar ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குக்கரில் பருப்பை வேக வைக்கிறோம், அப்படியே எடுத்து தாளித்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுறோம். 5 நிமிஷம் கூட அதிகம் தான், ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடுறோம். சூப்பரான சாம்பார் ரெடி. நம்ம இட்லி வேக வைக்கிறதுக்குள்ளே சாம்பாரையும் செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு.
அருமையான idli sambar செஞ்சாச்சு. இதே போல் சாம்பார் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாசிப்பருப்பு போட்டு ஒரு டைம் சாம்பார் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். வேலையும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.